அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகத். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி செட்டாப் பாக்ஸ் மாற்றணும் பாய், அதுக்கு ஒரு ஆஃபர் வரலையா அப்படின்னு கேட்டுருந்தாங்க. இப்போ வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன DTH வச்சுருந்தாலும் சரி, ஆக்சுவலாக இந்தியாவில் வந்து 5 DTH company தான் இருக்குது. Sun Direct, Dish TV, videocon, Airtel, Tata Sky. இந்த 5 கம்பெனி தான் வந்து இப்போ இந்தியாவில் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த டிஷ் வச்சுருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் மாற்றிக்கிறங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த கம்பெனிக்கு நீங்கள் நெட்வொர்க் மாற்றிக்கிறங்க. இந்த பாக்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்புகிறோம். தமிழ்நாட்டில் எங்கே எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் இந்த பாக்ஸை கொரியரில் அனுப்பிவிடுவோம். நீங்கள் ஏற்கனவே DTH வச்சுருந்தீங்கன்னா அந்த DTH set top box எடுத்துகிட்டு நாங்கள் அனுப்பக்கூடிய புது பாக்ஸை நீங்கள் மாட்டிக்கிறங்க. உங்களுக்கு அதில் 6 மாதம் சப்ஸ்கிரிப்ஷனோட இருக்கும். இப்போ நிறைய பேர் பழைய ரிசீவர் தான் வச்சுருப்பாங்க. பழைய ரிசீவர்னால் ST standard definition. அந்த ரிசீவரில் வந்து LED டிவியில் போட்டிருப்பாங்க. ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் வந்து ஃபுல் HD உள்ள LED டிவியில் வந்து கிளாரிட்டி இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், HD ரிசீவருக்கு அப்டேட் ஆகணும். அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன வச்சுருந்தீங்க ST பாக்ஸை வந்து ஒன்றுமே பண்ண வேணாம், அதை அப்படியே வச்சுருங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய இப்போ நீங்கள் வேறு நெட்ஒர்க்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெட்ஒர்க் பிடிக்கல, அதில் வந்து விலை அதிகமாக இருக்குது, சேனல் வைஸ் அதிகமாக இல்லை, அப்புறம் வந்து கிளாரிட்டி இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு DTH வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பாக்ஸ் வேணுமோ அதை இங்கேருந்து நாங்கள் அனுப்பிடுவோம். சாதா ரிசீவராக இருந்தாலும் சரி, ஓடுற கண்டிஷன், ஓடாத ஓடாத ரிசீவர் எதாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம், அதையும் ஓரமாக வச்சுருங்க. எங்களை கால் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அந்த டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் புது ரிசீவர் வாங்கிக்கலாம். இது வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்புகிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். அது மாதிரி இன்னொன்று, ஏற்கனவே HD receiver வச்சுருக்கவங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணலாம். எப்படின்னா, இது வரைக்கும் பாருங்கள், இந்த பாக்ஸ் இருக்குல்ல, டிஷ் டிவி பாக்ஸு, ஸ்ட்ரீமிங் box. இதில் என்ன அட்வான்டேஜ்னா, இப்போ நீங்கள் நார்மலாக சாதா டிவி தான் வச்சுருப்பீங்க வீட்டில். ஆரம்பத்தில் டிவி சோனி, எல்ஜி, சாம்சங் இந்த மாதிரி டிவி வச்சுருப்பீங்க. இந்த பழைய காலத்து ட்ரங்கு பெட்டி மாடலில் இருக்கும்ல, CRT மானிட்டர்மாங்க, அந்த மாதிரி டிவி வச்சுருப்பீங்க. அதில் யூடியூப்லாம் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ இதை மாட்டினீங்கன்னா உங்களுக்கு YouTube, Netflix, Amazon, Zee5, Hotstar எல்லா OTTபியும் இதில் பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீமிங் செட்டாப் பாக்ஸ் எல்லா கம்பெனிலையுமே இருக்குது. ஏர்டெல் இருக்குது, டாடா பிளேயில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. இந்த videocon கூட போட்டிருக்காங்க பாருங்கள், videocon DTHல போட்டிருக்காங்க. இதுலேயும் அந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கீழே போட்டிருப்பாங்க, வரிசையாக போட்டிருப்பாங்க. என்னென்ன ஆப் இருக்குது அதில் இருந்து டீட்டெயில்ஸ் போடுவாங்க. நீங்கள் என்ன உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதை வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு DTH வச்சுருக்கீங்க, அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா வேறு ஒரு DTHக்கும் மாற்றிக்கிறங்க. வெறும் செட்டாப் பாக்ஸ் மட்டும் வாங்கினா போதும். அந்த செட்டாப் பாக்ஸை கொண்டு போய் நீங்கள் ஏற்கனவே ரிமூவ் அந்த இருக்க செட்டாப் பாக்ஸை எல்லாத்தையும் எல்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பின்னு HDMI cable remove பண்ணிட்டு நாங்கள் அனுப்புறதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். வேறு ஒரு DTH போகும்போது உங்களோட டிஷ் ஆண்டனாவை லைட்டாக அலைன்மெண்ட் பண்ணுறோம். அது நீங்கள் பண்ண முடியாது, டெக்னீஷியன் வந்து பண்ணுவாங்க. அதனால் வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள், என்னுடைய வெளிநாட்டு நண்பர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவைன்னா, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் வீட்டுக்கு தேவைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் வீட்டில் கொண்டு போய் இந்த ரிசீவரை சேஞ்ச் பண்ணி மாற்றிட்டு வந்துடுறோம். ஏன்னா வீட்டில் சில பேர் வந்து நம்ம ஊருக்கு வந்த பிறகு மாற்றிக்கலாம்னு இருப்பாங்க, ஐடியா பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுலாம் வெயிட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நான் என்னுடைய டெக்னீஷியன் அனுப்பி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் எந்த ஏரியா வந்தாலும் உங்களுடைய பழைய ரிசீவரை எடுத்து வச்சுட்டு இந்த புது ரிசீவரை மாட்டிட்டு வந்துடுவோம். உங்களுடைய டிவி கண்ணாடி மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி தெரியும். ஹெச்டியில் படம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நம்ம அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீங்கள் விஷுவலாக அதை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதே மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்டும் இதில் வந்து 5.1 ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து டால்பி சிஸ்டம் தான் இருக்கும். அதனால் ஏற்கனவே ஹோம் தேட்டர்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பழைய ரிசீவரில் ஒர்க் ஆகாது, அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. எல்லாத்துலேயும் மோனோ சவுண்ட் தான் கேட்கும் சுற்றி சுற்றி. ஆனால் இந்த ரிசீவர் போட்டிங்கன்னா வந்து அது டிஜிட்டலாக அப்படியே சவுண்டை பிரித்து உங்களுக்கு ஒரு தியேட்டர் எஃபெக்ட் அதை கொடுக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நிறைய பேருக்கு வாங்கணும்னு ஆசை இருக்கும். சில பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ரிசீவர் வந்து கெட்டு போயிருக்கும், அதை வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சிருப்பாங்க. அவங்களும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த ரிசீவர் மட்டும் தர்றோம். உங்களுடைய பழைய டிஷ் ஆண்டனாலேயே நீங்கள் இந்த ரிசீவரை ஃபிட் பண்ணிக்கலாம். வட்டாரங்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்த ஃபோன் கால் எல்லாமே வந்து இந்த மாதிரி செட்டாப் பாக்ஸு ரிப்பேர் ஆயிடுச்சு பாய், எனக்கு மாற்றணும் பாய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஆனால் நம்ம வந்து அந்த ஆஃபர் வராதனால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அந்த ஆஃபர் இருக்குது, அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணால் போதும். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் எந்த ஏரியா வந்தாலும் நாம் போய் கொண்டு போய் மாட்டி கொடுத்துருவோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அதனால் இதை பயன்படுத்திக்கிறங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபில் தான் எங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் அதிகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த நம்முடைய AFRIN RAMNAD BAZAR சேனலில். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.